இயேசு காட்டிக் கொடுக்கப்படும் இரவின் போது அந்தச் சமயத்தில் அவருடைய சீஷரில் இயேசுவுக்கு அன்பானவனாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான். யோவான் பதிமூன்று இருபத்து மூன்று. யோவான் தன்னை மிகவும் விசுவாசமுள்ள சீஷனாகவோ, அதிகம் தியாகம் செய்தவனாகவோ அல்லது மிக புத்திசாலியான சீஷனாகவோ வர்ணிக்கவில்லை. இயேசுவால் நேசிக்கப்பட்டவன் என்று தன்னை வர்ணிக்கிறார். யோவான் தனது அடையாளத்தை செயல்திறன் மூலம் புரிந்து கொள்ளவில்லை, இயேசுவின் அன்பின் மூலம் புரிந்து கொண்டான். இயேசு காட்டிக் கொடுப்பதைப் பற்றி பேசியபோது அறை முழுவதும் குழப்பம் நிலவியது. துணிச்சலும் வெளிப்படையான பேச்சும் உள்ள பேதுரு நேரடியாக இயேசுவிடம் கேட்கவில்லை. அதற்கு பதிலாக யாரை குறித்துச் சொல்லுகிறார் என்று விசாரிக்கும்படி சீமோன் பேதுரு அவனுக்குச் சைகை காட்டினான். யோவான் பதிமூன்று இருபத்து நான்கு. பேதுரு யோவானை நம்பியிருந்தான். யோவான் இயேசுவை நம்பியிருந்தான். அப்பொழுது அவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, அவன் யார் என்றான். யோவான் பதிமூன்று இருபத்து ஐந்து. காட்டிக் கொடுப்பவன் யார் என்று யோவானுக்கு மட்டும் தெரியும். ஏனென்றால் கிறிஸ்துவின் இருதயத்தை கேட்கும் அளவுக்கு யோவான் மட்டுமே நெருக்கமாக இருந்தான். நெருக்கம் தெளிவை கொண்டு வந்தது. அன்பு அணுகுமுறையை உருவாக்கியது. பேதுரு யோவானை சார்ந்திருந்ததால் பதில் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் யோவான் இயேசுவை சார்ந்திருந்ததால் அவனுக்கு பதில் கிடைத்தது. நாம் மனிதர்களை சார்ந்திருக்கும்போது அவர்கள் உண்மையுள்ளவர்களாகவும் நல்லெண்ணம் கொண்டவர்களாகவும் இருந்தாலும் நம்முடைய பார்வை குறுகிவிடும். ஆனால் நாம் இயேசுவின் அன்பில் நிலைத்திருக்கும் போது அவர் ஞானத்தினால் நம்மை வழிநடத்துகிறார். நான் அந்த துணுக்குத் தோய்த்து எவனுக்குக் கொடுப்பேனோ அவன்தான். யோவான் பதிமூன்று இருபத்து ஆறு. இயேசு யூதாஸை உரத்த குரலில் அம்பலப்படுத்தவில்லை. நெருக்கமாக இருந்த ஒருவனுக்கு அவர் உண்மையை அமைதியாக வெளிப்படுத்தினார். நீங்கள் கிறிஸ்துவின் அன்பில் நிலைத்திருக்கும்போது அவர் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் முடிவுகளையும் தொடர்ந்து வழிநடத்துவார். அவருடைய அன்பு உங்கள் விவேகத்தை கூர்மைப்படுத்துகிறது. அது உங்களை தவறான தேர்வுகள் மற்றும் தேவையற்ற விளைவுகளிலிருந்து பாதுகாக்கிறது.